இனி யார் எனது போலீஸ் கனவை நிறைவேற்றுவார்? +2 மாணவியின் கண்ணீர் கதறல். தந்தையின் சடலம் வீட்டில் இருக்கும் நிலையில் +2 தேர்வு எழுதிய மாணவி சோகத்தில் உறைந்து போன கருவேப்பிள்ளைப்பாளையம் கிராம மக்கள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் கருவேப்பிள்ளைப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுப்பராயலு. இவர் மிதிவண்டி மூலமாக ஊர் ஊராக சென்று மிளகாய் வியாபாரம் செய்து வருகிறார். இவருக்கு குப்பம்மாள் என்கிற மனைவியும் 5 பெண் பிள்ளைகளும் உள்ளனர். சுப்பராயலு 2 பெண் பிள்ளைகளை திருமணம் செய்து வைத்த நிலையில் 3 பேருக்கு திருமணமாக வேண்டியுள்ளது. இந்த நிலையில் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து மிதிவண்டி மூலமாகவே மிளகாய் வியாபாரம் செய்ய கிளம்பும் சுப்ராயலு நேற்று முன்தினம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையை கடக்கும்போது உளுந்தூர்பேட்டை நோக்கி வந்த கார் மோதி பலத்த காயமடைந்தார். இவரை மீட்டு உடனடியாக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை பெற்றனர். ஆனால் பாவம், சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்தார். இந்த நிலையில் தனது கடைசி மகள் அனிதா போலீஸாக வேண்டும் என்ற கனவோடு அருகிலுள்ள சரவணப்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்தார். மார்ச் 1ஆம் தேதி தமிழ் தேர்வு எழுதிவிட்டு 5ஆம் தேதி ஆங்கில தேர்வுக்காக படித்துக் கொண்டிருந்த நிலையில் தனது தந்தை சைக்கிள் விபத்துக்குள்ளானது கேள்வியடைந்து அதிர்ச்சி அடைந்தார் அனிதா. அது மட்டுமல்லாமல் சிகிச்சை பலனில்லாமல் தந்தை இறந்து போன சோகத்தில் மனவேதனை அடைந்தார். இதனை கேள்விப்பட்ட குடும்பத்தினர் சோகத்தில் ஆழ்ந்தனர். ஆனால் 10 மணிக்கு ஆங்கில தேர்வு எழுத வேண்டும், அனிதாவின் போலீஸ் கனவை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் அவரது தந்தையின் ஆழ்ந்த சிந்தனை. இந்த நிலையில் தந்தையின் உடலை கட்டி அழுதுவிட்டு தேர்வெழுத புறப்பட்டார் அனிதா. அனிதா தேர்வெழுத புறப்பட்ட போது அந்த கிராமமே சோகத்தில் மூழ்கியது. தனது தந்தை சைக்கிள் மூலமாக மிளகாய் வியாபாரம் செய்து 5 பெண்களை படிக்க வைத்துள்ளார். கூலி வேலை செய்து வரும் தாய் தங்களை ஒரு கோழி அடைகாப்பது போல காத்து வந்தார். எப்படியாவது போலீஸாகி தனது குடும்பத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பது அனிதாவின் கனவு. இந்த நிலையில் தந்தையின் விபத்து அனிதாவை சோகத்தில் ஆழ்த்தியது. ஆனாலும் தன் கனவை வென்றெடுக்க அனிதா தந்தையின் உடல் வீட்டில் கிடக்கும் பொழுதே தேர்வெழுத பள்ளிக்கு சென்றார். அவரது சோகம் அனைவரையும் மூழ்கடித்தது சோகத்தில்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அனிதா. எங்கள் அப்பா பேர் சுப்ராயலு. நான் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். எங்கள் ஊர் பேர் கருவேப்பிலைப்பாளையம். நான் +2 படிச்சுன்னு வரேன். தமிழ் எக்ஸாம் எழுதிட்டேன். இங்கிலீஷ் எக்ஸாம் எழுதுறதுக்கு தான் படிச்சுன்னு இருந்தேன். திடீர்னு இது மாதிரி வந்து அப்பாவுக்கு ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அஞ்சு பொம்பளை பசங்க. ரெண்டு அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு. என்னை போலீஸ்க்குலாம் படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க எங்கள் அப்பா. நான் 12th எக்ஸாமுக்குள்ளேயே என்னை விட்டு போயிட்டாங்க. கஷ்டம்னா என்னன்னு கூட தெரியாதுங்க. இப்போ வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டமாக இருக்க போகுது. எங்கள் அம்மாவால் நடக்க கூட முடியல. எங்கள் அம்மா இல்லாத எங்கள் அப்பா இருக்க மாட்டாங்க. நாங்கள் ஒரு நாள் கூட எங்கள் அப்பா விட்டு பிரிஞ்சதில்லை. இப்போ அப்பானா நாங்கள் யாரை போய்